நம்ம ஆண்டவர் கமலையா வந்து துபாய்க்கு கிளம்புறாரு போல், ஏதோ விருது கொடுக்குறாங்களாம். சரி, போகிறவர் போகட்டோன்னு விடாமல் இந்த பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட போய் இந்த கேள்வியை கேட்குறாங்க. அவர் நார்மலாக சொன்னாலே யாருக்கும் புரியாது. இப்போது நார்மலாக தான் சொல்கிற மாதிரி ஆரம்பித்தார். ஆனால் அவர் சொன்ன விஷயத்தை இப்போ நீங்களே பாருங்கள். அதாவது கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ வந்து இந்த தெருநாய்கள் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது, நிறைய விவாதங்கள்லாம் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் மக்களை கஷ்டப்படுத்துகிற இந்த தெருநாய்களை அப்புறப்படுத்தணும் அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாலும், சில பேர் வந்து தெருநாய்களுக்கும் நம்ம வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், அதுவும் ஒரு உயிர் தானே அப்படின்னு அது பக்கமும் பேசுகிறாங்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கமலையாட்ட கேட்டாங்க. இதற்கு பதில் ரொம்ப சிம்பிள் அப்படின்னு கமலையா சொன்னார். சரி, சிம்பிளாக தான் சொல்கிறார் போல் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து பார்த்தோன்னா, கழுதையை காணோன்னு யாராவது இப்போ கவலைப்படுறாங்களா அப்படின்னு கமலையா ஒரு கேள்வி கேட்குறாரு. அதாவது கழுதை வந்து நமக்கு எவ்வளவோ செஞ்சுருக்கு, எவ்வளோ பொதி சுமந்துருக்கு, ஆனால் இப்போ அந்த கழுதையே பார்க்க முடியலையே, அதை பற்றி யாராவது கவலைப்பட்டாங்களா அப்படின்னு கமலையா கேட்டார். இதுவரையும் ஓரளவு புரிஞ்சுது. அதாவது கழுதை எப்படி இப்போ இல்லையோ அதே மாதிரி தெருநாய்களும் இன்னும் கொஞ்சம் காலத்தில் இல்லாமல் போயிடும் அப்படின்னு கமலையா சொல்ல வர்றார் போல் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா, மறுபடியும் ஒரு விஷயம் சொல்கிறார். எல்லா உயிர்களையும் காப்பாற்றணும், எவ்வளோ முடியுதோ காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே தான் குழப்பம் ஆரம்பிக்குது. இவர் மக்களுக்கு ஆதரவாக பேசுகிறாரா, தெருநாய்க்கு ஆதரவாக பேசுகிறாரா அப்படின்னு நமக்கு புரியல. சரி, புரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
தீர்வு ரொம்ப சிம்பிள்ங்க. அதை விஷயம் தெரிஞ்சவங்க, உலக சரித்திரம் தெரிஞ்சவங்க, சமூக சுகாதாரம் என்னன்னு தெரிஞ்சவங்க, கழுதை எங்கே காணோன்னு யாராவது கவலைப்படுறாங்களா? கழுதைகள்லாம் காணாமல் போச்சே, நமக்காக எவ்வளோ பொதி சுமந்துருக்கு, இப்போ பார்க்குறதே இல்லையே கழுதையை. கழுதையை யாராவது காப்பாற்றணும்னு பேசுகிறாங்களா? எல்லா உயிர்களையும் காப்பாற்றணும், எவ்வளோ முடியுமோ காப்பாற்றணும், அவ்வளோதான் என்னுடைய கருத்துங்க. வணக்கம்.